Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணோம். அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், திமுக கட்சி 75 வருஷமாக இருக்கிற ஒரு கட்சி. ஸோ உதயசூரியன் அவங்களோட சின்னம், அவங்கள பார்த்தீங்கன்னா இப்போ தலைமுறை தலைமுறையாக மாறி இப்போது உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெப்டி சீஃப் மினிஸ்டர், அவரோட பையன் இன்பநிதி கூட இப்போ ஓரளவுக்கு சினிமா துறைக்குள்ளே வந்துட்டார். ஸோ எவ்வளோ பவர்ஃபுல்லான கட்சி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதோட சின்னம் வாங்கும்போதும் அந்த கட்சி ஆரம்ப கால கட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்களோட எல்லா செயல்பாடுலையும் இப்போ வந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது கருணாநிதி காலத்துலேருந்து அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது, அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்புறம் இப்போது உதயநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க கூட எல்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உறுப்பினர் கார்டு போடுறதுக்கெலாம் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நிறைய நிகழ்ச்சிக்கு சீஃப் மினிஸ்டரை நான் கூப்பிட்டு போயிருக்கேன். அதே மாதிரி அவங்க நடத்தின நிறைய திட்டங்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலை உணவு திட்டம், அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது இருந்த நிறைய திட்டங்கள். ஸோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்த காலகட்டம் கருணாநிதி அவர்கள், அந்த டைம்லலாம் அந்த கூட்டணிக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணது நான் தான் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கேட்கும்போதே உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், என்னடா அவன் லூசு மாதிரி பேசுகிறான்ட்டு. அந்த மாதிரி ஒரு லூசு மாதிரி ஒருத்தன் மீடியாலெல்லாம் உட்காந்துக்கிட்டு வாய்க்கு வந்தது. அதாவது ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒரு டைமில் பயங்கர பாப்புலராக இருந்தது. அதாவது ஒரு சின்ன பையன் ஒருத்தன் மைக்கில் பேசுவான் பட பட படான்ட்டு. நான் 2 வயசில் நடக்க ஆரம்பித்தேன், 3 வயசில் ஓட ஆரம்பித்தேன், என் 4வது வயசில் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணேன்னு சொல்லி ஒரு ட்ரோல் வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் ஒன்று நடந்துகிட்ருக்கு. ஸோ மணிகண்டன் வீராசாமி நிறைய மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்புறதும் பொய்யான விஷயத்தை பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவரை பற்றி தான் பேச போகிறேன். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் என்னோட கருத்துக்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
9 நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க. நானே பாத்ரூம் போவேன், நானே உட்காருவேன், நானே படுப்பேன். அந்த அளவுக்கு தேவன் கிருபை செஞ்சார்.
ஓ கர்த்தரே.
தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு பதவி வேணும், எனக்கு பதவி வேணும் சரி, நிறைய கட்சியிலேருந்தும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே வர ஆரம்பித்தாங்க. ஆனால் எங்களோட கழக பொதுச் செயலாளரும் எங்கள் தலைவர் தளபதியும் ஒரே விஷயம்தான் சொன்னாங்க, உழைச்சவங்களுக்கு மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தில் பதவி. வரவங்களை எல்லாரையும் நம்ம கூப்பிடுவோம், அவங்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணுவோம். முக்கியமான நிர்வாகிகள், முக்கியமான போஸ்ட் எல்லாமே இதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கத்தில் இருந்தவங்களுக்கு தான் கொடுக்கணுன்றதுல ஸ்ட்ரிக்டாக இருந்தார். இது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ஒருத்தர் வந்து சொல்கிறாரு மீடியாவில் உட்காந்துக்கிட்டு, மணிகண்டன் வீராசாமின்றவர், அவர் நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. கிட்டத்தட்ட நான் ரொம்ப வருஷமாக இருக்கேன், நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போது அதுக்கு முன்னாடி ரசிகர் மன்றத்துலேருந்து இப்போ கட்சி ஆரம்பித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோட ட்ராவல் மிகப்பெரிய லெவலில் இருக்குது. கட்சி நிர்வாகி எல்லாருமே மேக்ஸிமம் எல்லாருமே எனக்கு தெரியும். எல்லா ஊரில் மாவட்ட செயலாளர் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா என்னால் அவங்க பேரை சொல்ல முடியும். ஆனால் அவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கோம், அவ்வளோ பேரை மீட் பண்ணியிருக்கோம், ஏகப்பட்ட மீட்டிங். அதாவது சாலி கிராமத்தில் ஆஃபீஸ் இருக்கும்போது இப்போ பனையூர் வரைக்கும் போயிடுச்சு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ராவல் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கேரக்டரை நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. இவர் ஒரு இன்டர்வியூவில் திமுக காரர் ஆதரவு பண்ணுற ஒரு இன்டர்வியூவில் ஒரு சேனலில் உட்காந்து பேசுகிறாரு. அதாவது நாளைய தீர்ப்பு அன்னைக்கே நான் அவரோட படத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணிட்டேன், இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாரு. அது முடிச்சு சென்னையில் பீச்சில் இவரை நான் பார்த்தேன், அவர் கூட நான் ட்ராவல் பண்ணுவேன், அவர் ஃபோட்டோலாம் நான் கட் பண்ணி வச்சிருந்தேன், இதெல்லாம் அவர் காமிச்சேன். அவர் பேசும்போதே தெரியுது, டேய் என்னடா அது, அந்த பையன் வந்து 2 வயசுல நான் ஓட ஆரம்பித்தேன் நடக்க ஆரம்பித்தேன்னு சொன்ன மாதிரி நான் விஜய் அவர்களுடைய அவரோட படங்கள்லாம் ட்ராவல் பண்ணேன். அதுக்கப்புறம் ரீசெண்டாக ரெட் பிக்ஸில் அவரோட இன்டர்வியூ பார்த்தேன். ஆரம்பத்தில் ஒரு 2-3 பாயிண்ட் சொல்கிறாரு. அப்போவே இவரை நான் லாக் பண்ணிட்டேன். அதாவது 2016 தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் உள்ளே வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ஆரம்ப காலத்து கட்டத்தில் விஜய் அவர்கள் கூட இருந்தேன்னு சொல்கிறாரு. அப்புறம் அவர் முக்கியமான ஒரு 4-5 பேர் சொல்கிறாரு. அந்த பேரை சொல்லும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன் இந்த நம்பர் யாராக இருக்கும்ன்ட்டு. அதாவது கட்சி ஆரம்பித்த அப்புறம் பார்த்தீங்கன்னா பதவிக்காக தென்சென்னை மாவட்டத்தில் உள்ள நுழைஞ்சு அவங்க பண்ணுற நலத்திட்ட உதவி, அவங்க போகிற தலைவர்களுக்கெல்லாம் மாலை போட போகும்போது இந்த மாதிரி எல்லா ஈவெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காரு இந்த மனிதர். அதுக்கப்புறம் நம்ம பொதுச் செயலாளரை மீட் பண்ணி எப்படியாவது, அதாவது இந்த செய்தி தொடர்பாளரோ இல்லை ஏதாவது பேச்சாளராகவோ பதவி வாங்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு. இது அனைத்தும் என்னோட வியூகம். நான் பேசினேன், கொஞ்சம் பேர்கிட்ட பேசி கலெக்ட் பண்ண விஷயத்தை தான் நான் பேசுகிறேன். தென் சென்னையில் அதாவது கட்சி ஆரம்பித்த அப்புறம் இவர் பேசுறது என்னன்னா, ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நான் இருக்கேன், நடுவில் என் வேலை வந்தோன்னே நான் வெளியே போயிட்டேன். அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டெல்லாம் வரும்போது இவர் தான் அரேஞ்ச் பண்ணி நம்ம தலைவர் தளபதியை பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனது. அனிதா தங்கை அனிதா மரணத்துக்கு நான் தான் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போய் இவரை தரையில் உட்கார வச்சது. கும்பகோணத்துக்கு இந்த ஸ்டெர்லைட் விஷயத்துக்கு எல்லா விஷயமும் நான் தான் அரேஞ்ச் பண்ணேன். என்னோட பிரெயின் தான் ஒர்க் ஆயிடுச்சு, நான் தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வழியாக இந்த நியூஸை கொடுத்து அவரை வர வச்சேன்னு சொல்லி பச்சையாக புழுகுறாங்க உட்காந்து மீடியாவில். எப்படி அது வருதுன்னு தெரியல. அவர் பேசும்போதே தெரியுது சில விஷயங்கள்லாம் வந்து யோசித்து யூடியூப்லேருந்து கண்டுபிடிச்சி நம்ம விஜய் அண்ணன் எங்கெங்கே போயிருக்காரு, ஆனந்த் சார் எங்கெங்கே வந்திருக்காரு, இவங்கெல்லாம் எங்கெங்கே பேசி இதெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து மீடியாவில் உட்காந்து பேசுகிறாங்க. அந்த ரெட் பிக்ஸில் அவர் ஃபிலிக்ஸ் அவர் கேட்கும்போது அவருக்கே சிரிப்பு வருது. அதாவது அவர் சொல்கிறாரு, ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனுக்கு வரும், அதாவது மக்கள் இயக்கமாக இருக்கும்போது 10,000 தான் ரிஜிஸ்டர்டு நம்பர் போர்டு மன்றங்கள் இருந்து தான். அதிலும் உறுப்பினராக சேரணும்னா 11 பேரா, 100 பேர் யார் வேணா இருக்கலாம், முக்கியமாக 11 பேர் கம்பல்சரியா. அதாவது இந்த வீடியோவில் நான் ஒரு ஃபார்ம் ஒன்று ஷேர் பண்ணுறேன் பாருங்க, இது என் மெயிலில் இருக்குது. அதாவது நான் பார்த்தீங்கன்னா உண்மையாக என்னை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். நான் பார்த்தீங்கன்னா 98லேருந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினராக இருக்கேன். அதாவது சின்ன வயசுலேருந்து அண்ணனை பிடிச்சி போய் எங்கள் ஏரியாவில் மன்றம் வச்சாங்க. அது அந்த மன்றத்தோட நம்பர் பார்த்தீங்கன்னா 4480 ரிஜிஸ்டர் நம்பர். அதாவது நான் சொல்கிறது 90s காலகட்டம், அதாவது 95 96 டைமில் வாங்கினது. அப்போவே 4000 தாண்டிடுச்சு. அதாவது ரசிகர் மன்றம் சொல்கிறேன். ஸோ 98ல் நான் ஏன் 98 குத்து மதிப்பாக சொல்கிறேன்னா என்கிட்ட அதோட இது இருக்குது, அதாவது ஃபார்ம் அவங்க ஓப்பன் பண்ணும்போது ஒரு ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ஃபார்ம் ரிஜிஸ்டர் பண்ணாது இப்போவும் நான் லேமினேட் பண்ணி பத்திரமா வச்சுருக்கேன். யாராவது கேட்டால் நம்ம காமிப்போம், அவ்வளோ வருஷமாக நம்ம கையில் அது இருக்கேன்றதுனால நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். 98ல் ரிஜிஸ்டர் பண்ணும்போது 98ல் அந்த நிகழ்ச்சி பண்ணும்போது மேலே வந்து 4480, அதாவது 95ல் வாங்கின நம்பர் அது. அப்போவே 4000 தாண்டிச்சு. இவர் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, ரிஜிஸ்டர் பண்ணது மக்கள் இயக்கம் வெறும் 10,000 தான்ன்றது.
எத்தனை மன்றங்கள் இருக்கும் நீங்கள் சுமார்?
அப்பயே பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே 10,000 மன்றங்களுக்கு மேலே இருந்தது.
ரெஜிஸ்டர்டா?
ஆமாம், ரெஜிஸ்டர்ட்.
10,000 ரெஜிஸ்டர்டு.
ஆமாம், ரெஜிஸ்டர்ட். 10,000க்கு மேலேயே வந்து ரெஜிஸ்டராக இருக்கும்.
அதாவது லட்சக்கணக்கில் போயிட்டோம் நாங்கள், அவ்வளோ போயிட்டோம். 2009 பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனோட மக்கள் இயக்கமாக மாறுது நற்பணி மன்றம். 2012 13 என் நினைவு சரியாக இருந்ததுன்னா அந்த டைமில் இந்த புஸ்ஸி ஆனந்த் இவர் சொல்கிறாருல 2016 தான் உள்ளே வர்றாருன்னு. 2013 அதாவது 12-13 டைமில் பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கத்தில் நான் அரேஞ்ச் பண்ண ஃபங்க்ஷனுக்கு புஸ்ஸி ஆனந்த் சார் வந்திருக்காரு. அப்போது பொறுப்பாளராக இருந்தார். தளபதி விஜய் அண்ணனோட மக்கள் இயக்கத்துக்கு அகில இந்திய பொறுப்பாளராக இருந்தார். ஸோ அப்போது அவர் எங்கள் ஏரியாவுக்கு, நான் சாதாரண ஒரு மன்ற தலைவராக இருக்கும்போது அப்போ அவர் பின்னாடி நின்று நிறைய பேர், அந்த ஃபோட்டோ கிடச்சா கலெக்ட் பண்ணால் நான் இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன். என் பின்னாடி நின்ன நிறைய பேர், அதாவது தென்சென்னை மாவட்ட செயலாளர், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர், ஈஸ்வர் சரவணன் அப்போ காஞ்சிபுரம் இளைஞர் அணி தலைவராக இருந்தால், அந்த மாதிரி நிறைய மாவட்ட செயலாளர். ஆனால் அவர் வரும்போது ஒரு அகில இந்திய பொதுச் செயலாளர், அதாவது அப்போ பொறுப்பாளராக அவர் வரும்போது அவர் கூட அவ்வளோ பேர் இருந்தாங்க. அந்த பின்னாடி நின்ற அவ்வளோ பேரும் இப்போ மாவட்ட செயலாளர்கள், அதாவது அப்போலேருந்து ட்ராவல் பண்ணவங்க எல்லாருமே. இப்போ தென் சென்னையோட மாவட்ட செயலாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா தாமுன்னா அப்புன்னா ரெண்டாக பிரிஞ்சிருக்கு, ரெண்டு பேருமே அப்போலேருந்து இருக்காங்க. இப்போ மத்திய சென்னையோட மாவட்ட தலைவர் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் அண்ணன் பூக்கடை குமார்னா, அதே மாதிரி ஈசிஆர் சரவணனா சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர். இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பழைய ஆளுங்களை தான் இப்போ இருக்காங்க. இவர் பேசுறத பழைய ஆளுங்களெல்லாம் வெளியே தள்ளிட்டாங்க. இவர் சொன்ன ஒரு 2-3 பேர் இருக்குது ஆரம்பத்தில், அப்போயே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது விஜய் நான் தவறு செஞ்சவங்களெல்லாம் வெளியே நிற்கினது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விஜய் நான் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது தப்பு செஞ்சு நிறைய பேரை நீக்கியிருக்காரு. அதாவது கூட எவ்வளோ நாள் இருந்தாலும் சரி தவறு செஞ்சால் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணாவது வாட்டி சொல்ல மாட்டார், செஞ்சிருவார். ஸோ வெளியே நிற்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, எஸ்எஸ்சி அவங்க அப்பா கிட்ட போய் தப்பு தப்பாக சொல்கிறது, ஆனந்த் சாரை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறது, விஜயண்ணனை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறது, அப்படி இப்படின்னு மூவ் பண்ணுறது, நிறைய விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணாங்க, ஒன்றும் நடக்கலை. ஸோ இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஸோ இவங்க கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, ஸோ திருச்சியில் ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, நான் தானே பழைய ஆள், ஸோ என்ன விஜய் வெளியே அமிச்சிட்டாருன்னு சொல்லி இவங்க உட்காந்து நிறைய பேர்கிட்ட பரப்புறாங்க. நீ இப்படி பேசு தலைவா, நீ மீடியாவில் இப்படி பேசு தலைவா. அந்த தூண்டுதலில் இந்த மனிதர் வந்து உட்காந்து பேசுகிறாரு. அதாவது 2013-12 டைமில் எங்கள் ஏரக வில்லிவாக்கத்துக்கு வந்த புஸ்ஸி ஆனந்த் சார் 2016 தான் நம்ம கட்சிக்குள்ளே வந்தார், நம்ம இயக்கத்துக்குள்ளே வந்தாருன்னு ஒரு அவதூறு பரப்புறாரு. இதிலே அவர் தெரியுது. அதே மாதிரி 11 பேர் இருந்தால் போதுன்றாரு. அந்த ஃபார்ம் நான் உங்களுக்கு காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த ஃபார்ம் திரும்பவும் காட்டுற பாருங்க.
25 பேர் இருக்கணும் உறுப்பினர். இது பழைய ஃபார்ம். 25 பேர் உறுப்பினர் மஸ்ட்டாக கண்டிப்பாக இருக்கணும். ஒரு போர்டு ஓப்பன் பண்ணால் அந்த 25 பேரோட ஃபார்மை ரெடி பண்ணிவிட்டு அந்த மன்றத்தோட போர்டோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் நம்ம தலைமையில் கொடுத்தா அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி நமக்கு நம்பர் தருவாங்க. போர்டு வச்சா தான் நமக்கு நம்பர் தருவாங்க. பெரிய ப்ராசஸ். இதெல்லாம் தெரியாமல் ஆரம்ப காலத்துலேருந்து இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும்னா உனக்கு என்ன தெரியும்? நீ சொல்கிறது எல்லாமே பொய். நம்ம இவ்வளோ நாளாக ட்ராவல் பண்ணுறோம். அதாவது ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு ரசிகர் மன்றத்துலனா ஏதாவது ஒரு வாட்டியாச்சும் நான் உன்னை பார்த்துருக்கணும். நான் உன்னை பார்த்ததே கிடையாது. நீ யார் என்னன்னே தெரியாது. அவதூறு பரப்பா புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து காசு வாங்கினாராம். எப்படி இப்படி வாயை கூசாமல் பேசுகிற? ஆப்புக்கு காசு வாங்கிட்டு 5 கோடி ரூபா ஆப்பு, மை டிவிக்கு ஆப்பு, அந்த 5 கோடி ரூபாவில் 25 லட்ச ரூபா தான் கொடுத்தாங்க, மீதி காசு கொடுக்கலையாம். எப்படியோ கண்ணால் பார்த்த மாதிரியும். அதாவது இந்த மீடியாவில் இதை ஷேர் பண்ணும்போது நான் இந்த கேள்வி கேட்குறவங்க, அதாவது ஜேர்னலிஸ்ட் எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, என்ன தான் ஒருத்தர் சொல்கிறாருனாலும் நீங்கள் அதை எடுத்து சேனலில் பப்ளிஷ் பண்ணாதீங்க. இப்போ ஆரம்பத்தில் இந்த வீடியோ ஃப்ரெண்டில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஸ்டாலின் அவர்களுக்கும் ஐயா கருணாநிதி அவர்களுக்கும் நான் தான் உதவி செஞ்சேன், நான் தான் திட்டங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்னா உங்களால் நம்ப முடியுதா? அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து உட்காந்து பேசினா நீங்கள் ஒத்துப்பீங்களா? நீங்கள் இது எப்படி டெலிகாஸ்ட் பண்ணுறீங்களேன்னு தெரியல. நிறைய யூடியூப் சேனலுக்கு நான் சொல்கிறது தான், கிராஸ் கேள்வி கேளுங்க, டவுட்ஸ் கேளுங்க. நீங்கள் ஈஸியாக ஒரு பேசுகிறாரு, ஓ நெகட்டிவிட்டின்னு அதை போஸ்ட் பண்ணாதீங்க. சொல்கிறது எல்லாமே போய், வாயை திறந்தா போய். அவர் கட்சிக்குள்ளே சேர்க்கல, அவருக்கு என்ன ஒரு ஈகோன்னு எனக்கு அவரோட வீடியோஸ் பார்க்கும்போது தெரிஞ்சதுன்னா, நிறைய பேர் இருக்காங்களே இப்போ ரமேஷ் அவர்கள், லயோலாமணி அவர்கள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்சியில் செய்தி தொடர்பாளராகவும் கொள்கை பரப்பு செயலாளராகவும் பேச்சாளராகவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. அந்த லிஸ்ட்ல எல்லாம் இவர் பேர் வரல. ஸோ அவர் சொல்கிற 2-3 பேர் சொல்கிறாங்க, அந்த அவங்க யாருமே பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்குள்ளேயும் கிடையாது. எடுத்தோடனே போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவர் சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது, காசு இருந்தால் நீங்கள் போஸ்டிங் வாங்கலாம், காசு எடுத்துகிட்டு போனால் மாவட்ட செயலாளர் வாங்கலாம். ஸோ என்னை பொறுத்துக்கோங்க, என் வீடியோவில் இவ்வளோ நாள் நான் காட்டாத ஒரு விஷயம், அதான் கொஞ்சம் 2-3 நாள் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் நான் எடுத்துட்டேன். நம்ம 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 நிறைய விஷயங்கள் பேசுவோம், நம்மளோட கருத்தெல்லாம் பேசுவோம். ஸோ கட்சி சார்பாக பேச வேணாம், நமக்கு என்ன தோணுதோ பேசுவோன்றனால அந்த போர்டை நான் எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், இந்த போர்டு, அதாவது விஷுவலில் நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த போர்டு பார்த்தாலே தெரியும், மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் சமூக ஊடக பிரிவு, வேறு யாரும் கிடையாதுங்க, நான் தான். அதாவது சின்ன வயசுலேருந்து உறுப்பினராக இருந்து விஜயனோட மன்றத்தோட துணையாக இருந்து அதுக்கப்புறம் மன்ற தலைவராகி வட்டத்துக்குள்ளே வந்து வட்டத்தில் போஸ்டிங் வாங்கி 2015 இதே ஒரு சொல்கிறேன்ல, 2016 வந்து புஸ்ஸி ஆனந்த் ஐயா உள்ளே வந்தாருன்ட்டு, 2015 பனையூரில் எனக்கு வில்லிவாக்கத்தோட கிழக்கு பகுதி தலைவராக பார்த்தீங்கன்னா இதே ஐயா புஸ்ஸி ஆனந்த் சார் தான் எனக்கு போடுறாரு போஸ்டிங். ரெண்டாக பிரிக்கிற வில்லிவாக்கம் கிழக்கு மேற்குன்னு சொல்லி கிழக்கு பகுதி செயலாளர் பகுதி தலைவராக என்ன போடுறாரு. ஸோ அப்போலேருந்து என்னோட ட்ராவல் இருக்குது. ஸோ அப்படி என்னாலலாம் காசு கொடுத்து வாங்க முடியுமா ஒரு மாநில பொறுப்பு? ஸோ என்னாலே ஃபஸ்ட்டு நம்ப முடியல. என்னோட உழைப்பும் நான் ஒர்க் பண்ணுறதை வச்சு அவ்வளோ நலத்திட்ட உதவிகள், அண்ணன் பேரில் அவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ், நிறைய விஷயங்கள். நான் சொன்னேன்ல 2013 டைமில் புஸ்ஸி ஆனந்த் சாரே பார்த்தீங்கன்னா வந்து என் நிகழ்ச்சி பண்ணி வச்சார். நான் மன்ற தலைவராக இருக்கும்போது அவ்வளோ விஷயங்கள் பண்ணி இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாநில பொறுப்பு நான் கேட்காமலே என்னை கூப்பிட்டு கொடுத்த மனிதர் அவர். இவர் சொல்கிறாரு 25 லட்சம் கொடுக்கணும், இவ்வளோ கோடி கொடுத்தா தான் தாவேக்கால போஸ்டிங்ன்ட்டு. ஒரு ரூபா கொடுக்கலங்க.
ஒரு ரூபா காசு கொடுக்க என்கிட்ட காசும் கிடையாது. ஸோ என்னோட உழைப்பை பார்த்து எனக்கு மாநில லெவலில் ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காரு. இப்போது இந்த தாமோனான்னு சொன்ன பாருங்க, என் பின்னாடி நின்னாரு, நான் ஃபங்க்ஷன் போனோம் என் பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் மாவட்ட தலைவராக இருந்தாங்கன்ட்டு. அவங்க வந்து இப்போ மாவட்ட செயலர். தாமோனா ஆட்டோ ஓட்டின்னு இருந்தவர், கோயம்புத்தூரில் இருக்கிற பாபுன்னா ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தார். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஒவ்வொரு நிர்வாகிகளும் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறாரு, தாவேக்கால இருக்கிற பழைய ஆளுங்களெல்லாம் வெளியே அமிச்சாங்க. யார் அமிச்சாங்க? தப்பு செஞ்சவங்களெல்லாம் வெளியே நிற்கிறாங்க. தவறு செய்யாமல் நேர்மையாக விஜயநனக்காக உழைச்சவங்க எல்லாருமே இப்போ நல்ல நிலைமையில இருக்காங்க. எல்லாருமே மாவட்ட செயலாளராக இருக்காங்க. தவறு செஞ்சால் அடுத்த செகண்ட் வார்னிங், அடுத்த செகண்ட் தலைமையிலேருந்து அறிவிப்பு வரும், இவர் தற்காலிகமாக நீக்கப்பட்டார், இல்லை இவர் கட்சியிலேருந்து விலக்கப்பட்டார் சொல்லி உடனே தலைமையிலேருந்து லெட்டர் வரும். தவறு செஞ்சவன் யாருமே தமிழக வெற்றிகளை இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசெண்டாக கூட ஒரு நியூஸில் பார்த்துருப்பீங்க, கத்தியில் ஒருத்தர் கத்தி எடுத்துகிட்டு தவெக துண்டு பொறுத்து ஒருத்தர் சுற்றிட்டு இருப்பார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வந்தவங்க, திமுக தூண்டலில் வந்தவங்க, ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி இருக்காங்க. இப்போ இவர் கொடுக்குற இன்டர்வியூ பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சிச்சு, தமிழக வெற்றி கழகத்தில் எடுத்தோம் கவுத்தம் போஸ்டிங் கிடைக்காது. என் கண்ணால் பார்த்த விஷயம் சொல்கிறேங்க. ரொம்ப நாள் முன்னாடிலாம், கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தர் வந்து பதவி கேட்கும்போது இதே ஆனந்த் சார், இப்போ பொதுச் செயலாளராக இருக்க தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் என் முன்னாடி சொல்கிறாரு, சார் நீங்கள் இப்போ தானே சார் வந்திருக்கீங்க, எவ்வளோ நாள் சார் ஆகுது? வந்து 6 மாதம் தான் ஆகுது, போட்ட 4 வருஷம் போட்டு அடுத்த வருஷம் பார்க்கலாம், 5 வருஷம் ஆகட்டும், 5 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறோம் போஸ்டிங்லாம், அப்போ யோசிக்கலாம், இப்போ வேலை செய்யுங்க சார் அப்படின்றாரு. ஸோ அப்போ யோசிச்சு பாருங்க, புதுசாக யார் வந்தாலும், எவ்வளோ பெரிய கொம்பன் வந்தாலும், எவ்வளோ பணக்காரர் வந்தாலும் அதுக்கான இடம் தான் உங்களுக்கு. மாவட்ட செயலாளர்ன்றது மெயின் போஸ்டிங், பகுதி செயலாளர்ன்றது மெயின் போஸ்டிங், வட்ட செயலாளர்ன்றது மெயின் போஸ்டிங், இதெல்லாம் மெயின் பாடி. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உழைச்சவங்களுக்கு, கொடி பிடிச்சவங்களுக்கு தான். 20 வருஷத்துக்கு மேலே யார் யார் தளபதிக்காக உழைச்சாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பதவி. மீதி யாருக்கும் கொடுக்க மாட்டேன்றத தலைவர் தளபதி ஸ்ட்ரிக்டாக இருக்கார். பொதுச் செயலாளர் யாரையும் அந்த மாதிரி விட மாட்டேன், அப்படி விட்டா தலைவர் தான் என்னை திட்டுவாருன்ற அளவுக்கு அவ்வளோ போல்டாக இருக்கார். ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதரை இந்த ஆள் உட்காந்துக்கிட்டு காசு வாங்குறாங்க, ஆப்புக்கு காசு கொடுக்கல, 25 லட்ச ரூபா புஸ்ஸி ஆனந்த் கையில் போயிடுச்சு, அவர் கொடுத்தா தானேங்க போவோம், விஜய் அவர்கள் 5 கோடி கொடுத்துட்டாரு, என்னென்னமோ பேசுகிறான்பா. எனக்கு பார்த்தோன்னா அதுவும் திமுகவில் இருக்கிற ஒரு சேனல், யூடியூப் சேனல் உட்காந்து அவன் கேள்வி கேட்குறான், அப்படியா அப்போ ஆப் வந்து பிஜேபி கையில் இருக்குதா, அப்போ விஜய் அவர்களுக்கு டேட்டா ஃபுல்லாக பிஜேபிக்கு எப்படி செட் பண்ணுறாங்க பாருங்க, நிறைய பிஜேபி கையில் பற்றி இவனும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு, ஆமாங்க இது வரைக்கும் 95 லட்சம் தான் உறுப்பினர், அதாவது ஆப்பு ஆக்சஸ் இவர் கையில் கிடையாது. இவர் சொல்கிறாரு 95 lakhs தான் இது வரைக்கும் ஜாயின் ஆயிருக்கு, 1 கோடி 1.5 கோடியெல்லாம் பொய் அப்படின்றாரு. எப்படியும் உட்காந்து கண்ணில் பார்த்த மாதிரியும் அவரால் அந்த கேரக்டரை பார்த்தாலே நமக்கு தெரியும், ஒரு ஏமாத்துக்காரர் அவரோட முகத்தை பார்த்தாலே நமக்கு தெரியுது. உட்காந்து அடித்து விட்றாரு. அதாவது ரசிகர் தாங்க. இப்போ கூட ரீசெண்டாக நடக்கிற சுற்றுப்பயணத்துக்கு சொல்கிறாரு, ஏன் சென்னையில இருந்தாலும் ஆளை கூட்டுறாங்க, நான் சென்னையில் தான் இருக்கேன், நான் மாநில பொறுப்பில் தான் இருக்கேன், ஏன்னா கூப்பிடவே இல்லையே. நான் கூட கேட்டேன் பொதுச் செயலாளர்கிட்ட, சார் இந்த மாதிரி சுற்றுப்பயணத்துக்கு வர வேண்டியது இருக்குமா, நம்ம நீ உன் வேலை என்னமோ அதை பாருப்பா, அது சென்னை வரும்போது நீங்கள் வந்து கலந்துக்கோ, நான் அதெல்லாம் இன்னும் 4 மாதம் கிடக்குது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்ன மனிதர் அவர். இவனுங்க உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சுற்றுப்பயணம் சென்னையிலேருந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க போவாங்க. அதாவது யார் யார் சென்னையில் இருக்காங்களோ அவங்க போய் பார்க்கணும். நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா போய், இப்போ நான் என்னைக்குன்னா ஃப்ரீனா ஒரு நாள் போய் கலந்துட்டு வருவேன். அது நம்மளோட இன்ட்ரெஸ்ட். யாருமே வலுக்கட்டாயமாக நீ வா சென்னையிலேருந்து கிளம்பி அங்கே வாலாம் இது வரைக்கும் பொதுச் செயலாளர்னு சொன்னதில்லை, எங்கள் தளபதியும் கூப்பிட்டதில்லை. எங்கள் எப்போ கூப்பிடுவாங்கன்னா முக்கியமான மீட்டிங்லாம் வரும்போது எங்களுக்கு மெசேஜ் வரும், பொதுச் செயலாளர் மெசேஜ் பண்ணுவார், இன்றைக்கி இந்த ஈவெண்ட் இருக்குது, இரண்டாம் துவக்க விழா இருக்குது, இல்லை ஆலோசனை கூட்டம் இருக்குது, இல்லை செயற்குழு மீட்டிங் இருக்குது, இதெல்லாம்னா அவரே எங்களுக்கு மெசேஜ் பண்ணுவார், நீங்களாம் வரணுன்ட்டு. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் யாருக்குமே மெசேஜ் பண்ணல. ஃப்ரீயாக இருக்கும்போது மாவட்ட செயலாளரும் போது அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து போகிறதா வந்துட்டு இவர் உட்காந்துக்கிட்டு அப்படியே நம்ம தமிழக வெற்றி கழகமே அவர் கையில் தான் இருக்குது, அவர் சொல்கிறதான் செய்கிறாங்க. ஜல்லிக்கட்டுக்கு இவர் கூட்டின்னு போய் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணாராம் எல்லாருக்குமே, எல்லா குரூப்லேயும் நான் தான் போட்டேன்றாரு. எப்படி பச்சையாக போய் புழுவ முடியுது? ஸோ இந்த நேரத்தில் அதை உடைக்கணும், அதை பற்றி எல்லாருக்குமே பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும். பார்த்தேன், அதோட வியூஸ்லாம் நான் பார்த்தேன். ஸோ இதை பற்றி நம்ம இதை உடச்சி பேசலாம், நிறைய பொதுமக்களுக்கு தெரியாது. ஆனால் ஃபிலிக்ஸ் அவர்கள் கரெக்டாக கேட்குறாரு. அவர் சொல்கிற 10,000 மன்றம் தான் இருக்குன்றாரு. அதான் மக்களை கம்மாக இருக்கும்போது எப்படி சொல்ல முடியுது அவரால் 10,000 மன்றம்ன்ட்டு? ஆரம்ப காலகட்டத்தில், பழைய காலகட்டத்தில் அதெல்லாம் 10,000 தாண்டி லட்சக்கணக்கில் போயிடுச்சு. உட்காந்துக்கிட்டு இப்போ ப்ரூஃப் அங்கீகாரமாக இருக்கும், இவ்வளோ இருக்கும், அங்கீகாரம் இல்லாமல் அவ்வளோ இருக்கும். இப்படி அசால்ட்டாக ஒருத்தரை பற்றி அவதூறு பேசும்போது யோசித்து பேசணும். மணிகண்ட வீராசாமி அவர்களே, உங்களுக்கு பதவி கிடைக்கல. அதாவது ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா விஜயனோட ஆதரவாளர்னு சொல்லி நிறைய மீடியாவில் பேசினார். அதாவது ஒஃபிஷியலாக நம்ம போஸ்டிங் கொடுக்கல, நமக்கு தெரியும். இப்போது உதாரணம் சொன்னால் நிறைய பேர் பேசுகிறாங்க விஜய் நம்ம பேரை வச்சு. இப்போ ஏகப்பட்ட பேர், என்ன உள்பட சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டில் இருக்கேன். நான் பேச்சாளரோ இல்லை ஊடகத்தில் பேசுகிற ஒரு மனிதரெல்லாம் கிடையாது. நான் நம்மளோட சேனலில் பேசுவேன், மாநில பொறுப்பில் இருக்கிறேன், சமூக ஊடக பிரிவில் இருக்கிறேன், இதுக்கு முன்னாடி பகுதி செயலாளராக இருந்தேன் வில்லிவாக்கத்துக்கு. ஸோ அதனால் என்னோட விஷயம் இதுதான். ஸோ என்னோட பயணம் என்னன்றது நீ இங்கே என்னோட இன்ஸ்டாகிராம் போனாலும், என்னோட ஃபேஸ்புக் போனாலும், என்னோட யூடியூப் பார்த்தாலும் தெரியும். இந்த மணிகண்ட வீராசாமின்றவர்களை நம்ம தமிழக வெற்றி கழகத்திலோ இல்லை நம்ம கட்சியிலோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்களா? தெஞ்சனில் கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் பார்த்தீங்க, விஜய் மக்கள் இயக்கம் கொடியை பிடிச்சி அவர் எங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பெசன்ட் நகரில் விஜய் அண்ணன் கூட வாக்கிங் போனாரா? எப்படி எப்படி புழுவுறாரு பாருங்க. ஸோ அவதூறு பரப்பலாங்க, வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது. விஜய் அண்ணனோட ஆதரவாளர் நீங்கள் பேசுறதுக்கு உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தே எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த ஃப்ரீடமாக உங்களை பேச வச்சிருக்காங்க. ஸோ அது ஆரம்ப காலத்தில் ஒரு போஸ்ட்டு தலைமையிலேருந்து போட்டிருக்கணும், இவருக்கும் நம்ம கட்சிக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி போட்டிருக்கணும். ஆனால் 1008 பேர் பேசுகிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லைன்னு சொல்லி பேசுகிறவங்க பேசுகிறோம், ஒஃபிஷியலாக நம்ம சைட்லேருந்து விடுவோம்னு சொல்லி தான் தலைமையிலேருந்து ஒஃபிஷியலாக ஒரு லிஸ்ட்டே விட்டாங்க. அவங்க தான் இப்போ டிபேட்ஸ்லேயும் யூடியூப் சேனல்லையும் நிறைய இடத்துல பேசுகிறவங்களாம் அங்கீகாரம். அதுதான் இவருக்கு போஸ்டிங் கிடைக்கலன்னொன்னே நேராக இப்படி திரும்பிட்டார், ஆப்போசிட்டாக பேசுவோம். ஆனால் யூடியூப் சேனலில் பேசுனா காசு கொடுப்பாங்க, போய் உட்காந்து இன்டர்வியூ கொடுத்தா 5000 ரூபா 10,000 ரூபா பணம் கொடுப்பாங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு அவதூறு பரப்புறது, எதிர்த்து பேசுகிறது, திமுகக்கு அதெல்லாம் லட்டு. அவரை உட்கார வச்சு இந்த மாதிரி ஒரு வெத்து சோறை உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க.
அவர் சொல்கிற ஜல்லிக்கட்டு இதில் நான் இணை ஒருங்கிணைப்பா, ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அவர் மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட பேருக்கு போஸ்டிங் போட்டாங்க. அதாவது அவங்களே ரெடி பண்ண குழு அது. அதில் ஒரு 10 பேர் இருப்பாங்க, 10 பேர் 15 பேருக்கு மேலே இருப்பாங்க இணை ஒருங்கிணைப்பு. இப்போ ஜலீல்னு ஒருத்தர் பேசுகிறார், நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப் சேனல்லாம், நம்மளோட கட்சியோட ஆதரவாளர் தான் வரும். அவரும் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு ஈவெண்ட்டில் அதுக்கும் போஸ்டிங், அதுதான் அவரும் அதில் ஒரு ஆதரவாளராக தான் இருந்தார். அந்த அமைப்பை ஜல்லிக்கட்டை நடத்துறதுக்கான ஒரு முக்கிய ஒரு பங்களிப்பு அவருக்கும் இருந்தது. அவரும் அதில் தான் இருந்தார். அவரும் இப்போ விஜய் அண்ணனை பற்றி ஆதரவு கொடுத்து பேசுகிறார். அந்த மாதிரி இவரும் ஒருத்தர் இருந்திருக்காரு. ஸோ இவரோட வரலாறு என்ன, இவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரெலாம் நமக்கு தெரியாது. இவர் நம்ம கட்சியை பற்றி பேசணும், அதாவது நம்ம கண்ணால் பார்க்குறோம், நம்ம எல்லா மீட்டிங்கும் போகிறோம். இப்போ கோயம்புத்தூரில் இருக்க மாவட்ட செயலர் கேட்டால் எனக்கு தெரியும், தேனியில் கேட்டால் தெரியும், சிவகங்கை கேட்டால் தெரியும், புதுக்கோட்டை கேட்டால் தெரியும், தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி டு சென்னையில் எந்த மாவட்ட செயலாளர் கேட்டாலும் என்னால் சொல்ல முடியும். அங்கே இருக்கிற நிறைய முக்கிய நிர்வாகி பேர் கேட்டால் என்னால் பார்க்காமலே சொல்ல முடியும். அதே தான் ஆனந்த் சாருக்கும். ஆனந்த் சார் எல்லாரும் பேரை விட்டு தான் கூப்பிடுவேன். நான் நினச்சேன் மாவட்ட செயலாளர் சொல்கிறேன், அவர் அடிப்படை வட்ட செயலாளர், அடிப்படை தொண்டனை கூட பேர் சொல்லி கூப்பிடுவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து காசு வாங்கிட்டாங்க, காசு வாங்கி இதெல்லாம் போய் வாயை திறந்தா போய் அந்த மாதிரி இருந்தால் என்ன மாதிரி ஒருத்தன் வந்து மாநில பொறுப்பில் வந்து உட்கார முடியாது. ஸோ ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நான் தான். இதை உங்ககிட்ட தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் இன்டர்வியூங்க அந்த சேனலில். நான் யார் எந்த சேனல் அவர் பேரெல்லாம் சொல்லலை. ஒரு திமுகவை ஆதரவிக்கிற ஒரு சேனலில் உட்காந்துக்கிட்டு அவங்க தான் இந்த மாதிரி வைஷ்ணவி மாதிரி ஆளுங்களும் உள்ளே கொண்டு வராங்க. நிறைய பேரை கூப்பிட்டு நமக்கு ஆப்போசிட்டாக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு இன்டர்வியூ பேச வைக்கிறது. அவங்க சொல்கிறது எல்லாமே, அதாவது நான் சொல்லி தான் விஜய் அவர்கள் வெளியே வராரு, அது எப்படி நம்புகிறாங்கன்னே தெரில எனக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இவங்க சொல்கிறது முக்கியமாக எடுத்து வைக்கிற பாயிண்ட்டு காசு வாங்குறது, அது இல்லைன்றதை உடச்சி பேசியாச்சு. அது ஒரு மெயின் எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பழைய ஆளுங்களெல்லாம் ஒதுக்கிட்டாங்க. பழைய ஆளுங்களை ஒதுக்கலைங்க, எல்லா பழைய ஆளுங்களும் தான் இப்போ மாவட்ட செயலராக இருக்காங்க. எல்லாருக்கும் பெரிய தொகுதியாக இருந்தது, எல்லாமே ரெண்டு ரெண்டு தொகுதியாக போட்டு அந்தந்த மாவட்ட செயலர் போட்ட ஆரம்பிச்சா இல்லாத இடத்துக்கு யார் யார் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து அவங்கள மாற்றி போட்டிருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல ஆள் இல்லைன்னா மேபி புது ஆளுங்களை போட்டுக்கலாமே தவிர பழைய ஆளுங்களை யாரையும் வெளியே அனுப்பல. அப்படி வெளியே நிற்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலைவரோட பார்வைக்கு போய் அவங்க குற்றம் செஞ்சிருக்காங்க கன்ஃபார்ம் ஆன அப்புறம் விஜய் அண்ணா மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே நிறைய பேரை வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ மிஞ்சி போனால் ஒரு 20 பேர் 25 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாமே தவறு செஞ்சவங்க தான். தப்புன்னு கன்ஃபார்ம் ஆன அப்புறம் தான் அதுக்கான முடிவே தலைமை எடுத்தது. இந்த வெளியே போன 20 பேர் 25 பேர் கூட இந்த மணிகண்ட வீராசாமி தொடர்புல உட்காந்துக்கிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ இப்படி பேசு அப்படி பேசு அதை சொல்லி இதை சொல்லுன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு மீடியாவில் உட்காந்து இதை பிளாஸ்ட் பண்ணுறது, இதுதான் அவரோட பொழப்பு. ஸோ இதை உடைக்கணும், இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். அது மட்டும்தான் நம்மளோட நோக்கம். ஸோ தமிழக வெற்றி கழகம் இன்னும் வருங்காலத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். ஸோ நான் இல்லைனாலும் சரி, யார் இல்லைனாலும் சரி, தமிழக வெற்றி கழகம் அந்த இடத்துல போய் உட்கார போகுதுன்றதுல ஒரு மாற்றமும் இல்லை. இவர் இல்லை, இவரை மாதிரி இன்னொரு 1000 பேர் வந்து பேசினாலும் இதெல்லாம் ஒன்றுமே அசைக்க முடியாது. அதாவது நாகைப்பட்டினம் திருச்சியிலலாம் கூடின கூட்டம் நம்ம மாவட்ட செயலாளர், அதாவது 120 மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அவங்க வந்தனால தான் கூட்டம் கூடிச்சு, நீங்கள் ஏங்க அந்த நிர்வாகிகளை கூப்பிட்றீங்கன்னு கேட்குறான். இந்த மாதிரி ஒரு முட்டாப்பணை பற்றி நான் என்ன பேசுறது? ஸோ நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் ஃபாலோ பண்ணுங்கள், போய் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் அனுப்புங்க. அதே மாதிரி இந்த வீடியோட கருத்துக்கள் எல்லாமே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் எனக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு இதை பார்த்துட்டு இதை பற்றி கருத்து சொல்லுங்கன்னு சொன்னனால மட்டும்தான் இந்த வீடியோ பண்ணுறேன். இவங்களை பற்றிலாம் பேச வேண்டிய நெகட்டிவிட்டியெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ அவதூறு பார்க்கும்போதும் நம்ம கட்சியை பற்றி தப்பாக பேசும்போதும் அதுக்கான விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். அதனால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கம் சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டேட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.